வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுதந்திர போராட்ட தியாகி ஒருவருடைய விவசாய நிலத்தில் நாம் இருக்கின்றோம். நம்முடன் யார் இருக்கின்றார் என்றால் அவருடைய மகன் புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் திரு GS Thanapathi இருக்கின்றார். நாம் அவரிடம் பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடைய தந்தையார் வந்து சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம், அதை பத்தி சொல்லுங்க.
என்னுடைய குடும்ப பின்னணியை பற்றி முன்னாடி சொல்லணும்னாக்கா, என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டனார், முப்பாட்டனார் இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய விவசாயம் மட்டுமல்லாமல் சித்த மருத்துவம், ஜோதிடம், வானசாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம் இந்த மாதிரி பல சாஸ்திரங்களை கற்ற அறிஞர்களாக, மனையடி சாஸ்திரம் இதெல்லாம் கற்ற அறிஞர்களாக இருந்திருக்காங்க. எங்களுடைய ஒரு 3 வழிக்கு முன்னாடி உள்ள பாட்டனார் வந்து புதுக்கோட்டை மன்னருடைய மருத்துவராக அந்த காலத்தில் வந்து சித்த மருத்துவம் மட்டும்தான். கிட்டத்தட்ட நான் சொல்கிறது ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்த மருத்துவத்தில் கைதேர்ந்தவராக எங்களுடைய முப்பாட்டனார் முத்தையன் என்பவர் இருந்திருக்கிறார். அவருக்கு வந்து மகாராஜா அந்த ராய ரகுநாத சேதுபதி என்ற ஒரு தொண்டைமான் மன்னர் வந்து அவருக்கு பட்டயமெல்லாம் கொடுத்து மன்னருடைய அரண்மனை வைத்தியராகவும் இருந்திருக்கிறாங்க. அது வழி வழியாக அந்த அதுக்கப்புறம் ரெங்கையன் என்பவர் ஒரு எங்களுடைய பாட்டனார், ஒரு பாட்டனார். அதுக்கப்புறம் கோவிந்தன் என்பவர் என்னுடைய தாத்தா. எங்கள் தாத்தா வந்து ஒரு பெரிய சிறந்த ஞானி. அந்த காலத்தில் வந்து தமிழில் வந்து பெரிய பாண்டித்யம் பெற்றவர்கள். பாண்டித்யம்னா தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரி சங்க இலக்கியங்கள் இது பூரா படித்து இதை பூராவுமே எல்லா இடங்கள்லையும் சொல்லிக் கொடுக்க முடிஞ்சவங்க. நிறைய ஏடுகள், பனை ஓலையில் உள்ள தயார் செய்த ஏடுகள் நிறைய எழுதியிருக்காங்க. ஏற்ற எழுதக்கூடிய எழுத்தாணி வச்சு எழுதக்கூடியது இந்த பகுதியில் வந்து ஒரு பெரிய வித்வானாக இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் எங்கள் பாட்டியெல்லாம், எங்கள் தாத்தாவை நான் பார்த்ததில்லை. எங்கள் பாட்டி வந்து 103 வயசு வரைக்கும் இருந்தாங்க. 1980இல் தான் இறந்தாங்க. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க எங்கள் தாத்தாவை பற்றி, இந்த பக்கத்தில் நடக்கிற பெரிய பஞ்சாயத்துக்கெல்லாம் எங்கள் தாத்தா தான் வந்து நியாயம் சொல்லுவாங்களாம். அந்த ஊரில் அம்பலக்காரர், மிராஸ்தார் அவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க வந்து யோசனை கேட்பாங்களாம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், இந்த ஊர் பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம்னா எங்கள் தாத்தா வந்து எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி சில தீர்வுகளை அவங்களுக்கு சொல்லுவாங்களாம். இந்த தீர்வுகளை நீ வந்து ஓலையில் எழுதி கொடுப்பாங்களாம். இங்கன்னா விசலூருங்கிற ஊரில் இருக்கிற விசலி கோயிலில் தான் கூட்டம் நடக்குமா. அங்கே தான் இப்போ நம்ம வந்து கோர்ட்டு, புதுக்கோட்டையில் கோர்ட்டு இருக்க மாதிரி இந்த கிராமங்களுக்கு ஒரு நீதிமன்றம் வந்து நீதி சொல்லக்கூடிய இடம், வழக்குகள் விசாரிக்கக்கூடிய இடம் விசலி கோயில் என்ற ஊர். அது வந்து கிள்ளுக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்தவர்கள். சாதாரணமாக விவசாயம்தான் அவருடைய தொழில், அவருடைய வருமானம். பெரிய அளவில் யார்ட்டையும் பணங்களை எதிர்பார்த்து விவசாயம் மருத்துவம் செய்கிறதில்ல. ரொம்ப ஏழைகளுக்கெல்லாம் இலவச வைத்தியம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வழியில் வந்தவர் தான் என்னுடைய பெரியப்பா ரகுபதி என்பவர். அவரும் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி.
சூப்பர்.
அவர் வந்து நம்ம தியாகி வீர சத்தியமூர்த்தி சொல்கிறோம்ல, அவருக்கெல்லாம் 1920ஆம் ஆண்டில் வைத்தியம் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஒரு பெரிய சித்த வைத்தியர், அவர் ஒரு பெரிய ஜோதிடர். அவரும் வந்து அவங்க தாத்தா கிட்டேருந்து கற்றுக்கிட்டவங்க. அவங்களாம் பட்டய படிப்போ படிக்கல. ஆனால் தமிழ் கல்வி முழுமையாக எங்கள் குடும்பத்தில் வழி வழியாக வந்ததுனால அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு அவர் ஒரு தியாகி. அவருடைய வழியில் அவருடைய தம்பியான எங்கள் அப்பா சபாபதியும் ஒரு அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பல இயக்கங்களில் காந்தியோட இங்கே புதுக்கோட்டையில், திருச்சியில், புதுக்கோட்டை சமஸ்தானமாக இருந்தனால புதுக்கோட்டைக்குள்ளே நிறைய போராட்டம் நடத்த முடியாதுங்கிறனால திருச்சியில் போய் திருச்சியிலேருந்து தியாகி TS Arunachalam Pillai என்ற ஒரு தியாகி. அதே மாதிரி அங்கே வந்து இப்போ தேவர்கால்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க ஒரு இடம். அந்த தேவர்கால், அந்த தேவர் அவரோடலாம் பழக்கம் வச்சுக்கிட்டு அவங்க பல போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. விவசாயம் பண்ணி கொடுக்கறதுக்குன்னு அந்த காலத்தில் இதெல்லாம் எங்கள் பாட்டி சொன்ன கதை. விவசாயம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு ஊர்லேருந்து நாற்று விட்டு உழுது கொடுக்குற வரைக்கும் ஒருத்தர் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நாற்று விட்டதுக்கப்புறம் அந்த பிடுங்கி நடவு செய்கிற வரைக்கும், உழுது நடவு செய்கிற வரைக்கும் ஒரு கிராமத்துக்காரங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலைகளும் ஒவ்வொரு கிராமத்தார்கள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த கிராமத்தார்களுக்கெல்லாம் இலவசமாக இவங்க வைத்தியம் பண்ணுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மரங்கள் வளர்க்கணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குது, ஆசைப்படுறாங்க, பிறருக்கு அறிவுரை கூட வழங்குறாங்க. ஆனால் சொந்த வாழ்க்கையில் அதை செயல்படுத்துறதுங்கிறது ரொம்ப அரிதான ஒரு காரியமாக இருக்குது. அதெல்லாம் முறியடிக்கிற வகையில் ஐயா தனபதி அவர்கள் தனது சொந்த நிலத்தில் லட்சக்கணக்கான மரங்களை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இயற்கை வேளாண்மையில் அதிக நாட்டம் உள்ளவராக இருக்கார். நம்மாழ்வார் கூட பயணித்தவங்களில் அவருடைய வழித்தோன்றல்கள்னு சொல்லக்கூடிய தமிழகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களில் அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய நபர்களாக இருப்பவர்களில் ஐயா தனபதி அவர்களும் ஒருவர். அவருடைய வயது அளவு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு 72-73 வயசு. ஆனால் அந்த வயசுக்குரிய சுணக்கம் என்பது அவர்கிட்ட பார்க்கவே முடியாது. அதிகாலையிலேருந்து நள்ளிரவு அவர் தூங்குற வரைக்கும் நாங்கள் அவரை வந்து பல்வேறு நேரங்களில் பல்வேறு இடங்களில் சந்திக்கிறோம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பொது காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, சமூக மாற்றத்தில் தன்னை அக்கறைப்படுத்திக் கொள்வது, இது மாதிரியான காரியங்களில் தான் அவர் தன்னுடைய வாழ்நாளை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காரு. கூடுதலாக புதுக்கோட்டை மாவட்டத்தின் மீதும், புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மீதும், இந்த மக்களின் மீதும், விவசாயிகளின் மீதும் அவருக்கு கூடுதலான கருணை என்பது இருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் சமீப காலத்தில் ஆரஸ்பதி தைல மரங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தைல மர காடுகள் வந்து அறவே இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு பெரும் போராட்டத்தை, சட்டத்துறை ரீதியான நீதித்துறை ரீதியான போராட்டத்தை அவர் தொடர்ச்சியாக நடத்திட்டு வர்றாரு. அந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவார்னு நாங்கள் நம்புகிறோம்.
நான் வந்து 1945 பிறந்தவன். எனக்கு வயசு இன்றைக்கி 80 ஆகுது. ஆனால் இங்கே வந்து அவங்க வந்து 1964 இங்கே வந்துட்டாங்க. அங்கே வந்து இங்கே வந்து ஐயருடைய கிராமமாக இருந்த தார கிராமம் வந்து அதை வந்து ரொம்ப இதாக இருந்து இவங்க வாங்கி அதெல்லாம் சீர் பண்ணி இப்போ மரங்கள் வந்து சவுக்கு, கரும்பு, இன்னும் தேக்கு, என்னென்ன மரங்களோ வைக்கணும்னா அந்த இது தீக்குச்சி மரங்கள் எல்லா மரமுமே எல்லா பயிர்களும் பண்ணி மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்கிற மாதிரி ஒரு செஞ்சு இது பண்ணாங்க. அதனால் அவங்கள நம்பி இந்த ஊரே கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்கு. எங்கள் முதல்லலாம் அடிக்கடி வருவாங்க, அடிக்கடி வருவாங்க, அடிக்கடி பார்ப்பாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் இருக்கிறோங்க. அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போதும் ஒரு வாரத்துக்கு 2 பயணம் 3 பயணம் தினம் கூட வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்து எல்லாம் நல்ல காரியெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் எங்களுக்கு பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் அவங்க நிம்மதியாக இது பண்ணிக்கிறாங்க. இங்கே வெளியில் இருக்கிறத விட இங்கே இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சான்ஸாக இருக்குங்க. ரொம்ப சௌகரியம் கிடைக்குது. அதனால் இங்கே தான் இருக்கிறதுனால ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது நாங்கள் ஒரு இது பண்ணுறோம்.
பற்றி சொல்லுங்க.
எங்கள் தாத்தா வந்து வைத்தியமெல்லாம் பண்ணி பெரிய பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து 1916-18களில் எங்கள் தாத்தா இலங்கை வரைக்கும் போய் இலங்கையில் இருக்க தோட்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் எங்கள் ஊர்க்காரங்க பக்கத்தில் இருக்க அண்டக்குளத்தில் இருக்க இஸ்லாமியர்கள் வந்து நிறைய பிஸ்னஸ் வெளிநாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சித்த மருத்துவத்துக்காக வேண்டியே இவங்களை வந்து கூட்டிகிட்டு போய் பெரிய வியாதியஸ்தர்களுக்கெல்லாம் இலங்கையில் உள்ள குடிமக்களுக்கு தோட்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணியிருக்காங்க. சுதந்திர போராட்ட தியாகத்தில் அன்னைக்கு வந்து ஜெயிலில் இருந்தவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து அரசாங்க மருத்துவமனைகளில் வைத்தியம் பண்ண மாட்டாங்க. ஜெயிலேருந்து ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ ஜெயிலுக்குள்ளேருந்து ஒரு ஆள் வெளியில் வந்து நோய்வாய்ப்பட்டால் அவங்களுக்கு அரசு மருத்துவமனையில் வைத்தியம் கிடையாது. எங்கள் தாத்தா வந்து வைத்தியம் பண்ணியிருக்காங்க. எங்கள் பெரியப்பா அதே மாதிரி எல்லாருக்கும் வைத்தியம் பண்ணியிருக்காங்க. இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வச்சு எங்கள் கிராமம் தெம்மண்டாப்பட்டின்னு அண்டக்குளம் பக்கத்தில் ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமம் குக்கிராமம் தான். அந்த கிராமத்தில் வந்து ஒரு பெரிய ஷெட்டு ஒன்று போட்டு வீடு மாதிரி கட்டி அங்கேருந்து வர்றவங்களெல்லாம் தங்க வச்சு அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அதில் வந்து தீர சத்தியமூர்த்தியினுடைய மூலமாக தான் இந்த பல ஊர்களில் இருந்த தியாகிகள் ரயில் மூலமாக வந்து இங்கே வந்து 15 நாள் 20 நாள் தங்கி உணவு அவங்களுக்கு வேண்டிய மருந்துகள் எல்லாம் கொடுத்து வைத்தியம் பண்ணி பண்ணி அவருடைய தியாகம் அளப்பரியது. அவருடைய தம்பி தான் அவர் வெளியில் போக முடியாது, இங்கே மருத்துவ சிகிச்சைகள் பண்ணணுங்கிறதுனால எங்கள் அப்பாவை வந்து வெளியில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பியிருக்கிறாரு. எங்கள் அப்பா போய் நிறைய போராட்டங்கள் எல்லாம் கலந்துருக்காங்க. ஒரு தடவை இந்த கீரனூரில் வந்து ஒரு 10 பேர் இந்த சுதந்திர போராட்டத்தை பற்றி ஒரு டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் ஒரு மாட்டுக்கொட்டகையில், அந்த மாட்டுக்கொட்டையில் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருந்தது யாரோ ஒரு ஆள் இரவு நேரத்தில் ஒரு 7-8 மணியை போல் பார்த்த உடனே போய் காவல் நிலையத்துலன்னு சொல்லிட்டாங்க. யாரோ மாடு திருடுறதுக்கு ஒரு 7-8 பேர் வந்திருக்காங்கன்னு போய் அவங்களுக்கு தெரியாது, ஏதோ கால இடத்துல ஏன் கூட்டமாக நிற்கிறாங்கன்னா, அப்போ கிராமங்கள் எல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் 40 மாடு 30 மாடு வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி இருந்த இடத்துல போய் சொல்லியிருக்காங்க. காவல்துறையினர் வந்து இவங்களை வந்து கைது பண்ணி யார் என்னென்னு விசாரிக்கும் போது இந்த மாதிரி சுதந்திர போராட்டத்துக்கு இவங்க வந்து திருச்சி போகிறதுக்காண்டி வந்து அந்த இடத்துல ஒன்று கூடி திருச்சிக்கு கிளம்பி போகிறாங்கன்னு தெரிஞ்சவொடனே இவங்களை கொண்டு போய் திருச்சியில் கொண்டு போய் திருச்சி போலீஸார்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ஒருங்கிணைப்பு.
திருச்சி போலீஸார் கீரனூர் எல்லாம் வந்து சமஸ்தான பகுதி, நாங்கள் திருச்சியில் வந்து அவங்கள வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னா ரயிலில் ஏற்றி இந்த 9 பேரையும் 9 4-5 திசையில் ரயிலில் ஏற்றி விட்டாங்க. ரயிலில் ஏற்றி கொண்டு போய் 200 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இறக்கி விட்டாங்க. இவங்கள்ட்டெல்லாம் யார் அந்த காலத்தில் பணம் காசெல்லாம் வச்சுருக்கல.
ஓ, அப்போ அது மாதிரியான தண்டனைகள்.
அது மாதிரி தண்டனைகள், அது ஒரு தண்டனை. அது மாதிரி தண்டனையிலே எங்கள் தந்தையாரும் இன்னொருத்தர் இப்போ கீரனூரில் முகமது நூகுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவங்களுடைய தகப்பனாரும் கடலூரில் கொண்டு போய் இறக்கி விட்ருக்காங்க.
கடலூர்.
கடலூரில் இவங்கள்ட்ட காசு இல்லை.
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள 9 பேரையும் 9 திசையில் உங்கள் அப்பாவும்
தமிழ்நாட்டுக்குள்ளே 4 திசையில் தான் அப்போ ரயில் ஓடி இருக்குது திருச்சியிலேருந்து. 4 திசையில் ஒருத்தர் ராமேஸ்வரம், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா திருவாரூர், நாகூர், அந்த நாகப்பட்டினம் அந்த பக்கத்தில், ஒரு பக்கத்தில் வந்து கடலூர், விருத்தாச்சலம், அந்த கடலூர் அப்படியே விழுப்புரம் அந்த லைனில், இன்னொரு பக்கத்தில் கோயம்புத்தூர், கரூர் கோயம்புத்தூர் லைனில் இப்படி பிரித்து 4 பக்கமும் ஏற்றி விட்டதில் இவங்க போய் கடலூரில் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் கொள்கையில் உறுதியானவர்கள். தண்ணியே வெறும் தண்ணி மட்டும் ஆகாரம், அவங்களுக்கு காயில் காசு இல்லை. தண்ணி குடிச்சிட்டு அங்கே உள்ள கடைகளில், அங்கே கடலூரில் ஒரு சின்ன துறைமுகம் இருந்திருக்கு. அந்த துறைமுகத்தில் போய் மூட்டை தூக்கியிருக்காங்க. அங்கே இருக்கிற பொருள்களை எடுத்து வைக்கிறதுக்கு பேசிக்கிட்டு 2 அணா 1 அணா அந்த காலத்தில் சம்பளத்துக்கு அந்த மூட்டை தூக்கி அந்த காசுலேருந்து உங்கள் உணவு அருந்தி ரயிலுக்கு டிக்கெட் வாங்கி திருப்பி கீரனூர் வந்து கீரனூரில் இருந்து திருப்பி வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய அனுபவங்கள், பல கதைகள் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து ஊடகங்கள் கூட பத்திரிகைகள் வாயிலாக கூட இந்த செய்தியெல்லாம் நிறையா வந்திருக்குது. இந்த எங்கள் தந்தையார் வந்து நிறைய தியாகிகளோட பழகினவர், நிறைய தியாகிகளோட பழகினார். நான் ரொம்ப சின்ன வயசில் india சுதந்திரம் பெற்றதுக்கு பின்னாடி தமிழ்நாடுக்குள்ளே இந்த சமஸ்தானம் மட்டும்தான் சுதந்திரம் பெறாமல் இருந்துச்சு. தேவக்கோட்டையில் போய் முத்துசாமி வளத்தரசு இருந்து அந்த சிறையெல்லாம் உடச்சி சின்ன அண்ணாமலை என்ற ஒரு தியாகியை வந்து வெளியில் எடுத்துட்டு வந்தாலாம் ஒரு வரலாறெல்லாம் நிறைய இருக்குது. அதுல எல்லாம் எங்கள் அப்பா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் சுதந்திரம் பெற்றதுக்கு பின்னாடி எங்கள் அப்பாவுக்கு வந்து பெரிய தலைவர்கள் அந்த காலத்தில் congress இல் இருந்த முக்கியமான தலைவர்கள், பெருந்தலைவர் காமராஜர், பக்தவச்சலம், கக்கன், இவங்கெல்லாம் ரொம்ப சிறந்த நண்பர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து தீசு அவினாசிலிங்கம் செட்டியார் என்ற ஒரு பெரிய முதல் முதல் கல்வி அமைச்சர், நம்ம தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சராக இருந்தவர்.
தமிழ்நாட்டுடைய
பெரிய அவரெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு சிறந்த நண்பர்கள். அவங்களெல்லாம் என்னை ரொம்ப சின்ன வயசில், நான் தான் எங்கள் வீட்டில் பெரிய பையன். எங்கள் அப்பா வந்து வெளியில் இருக்கிற காலத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு இருந்தவர். இந்த இந்தியாவில் இருக்க 554 சமஸ்தானங்களில் கஜானாவோட கொண்டு கொடுத்த மன்னர் வந்து நம்ம புதுக்கோட்டை மன்னர் தான்.
புதுக்கோட்டை.
அந்த பெருமையெல்லாம் அவருக்கு உண்டு. அதில் எல்லாம் எங்கள் அப்பாவுடைய ஈடுபாடெல்லாம் நிறையா இருந்துச்சு.
ஒருவேளை அன்னைக்கு இந்தியாவோட புதுக்கோட்டை சமஸ்தானம் இணையாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு பாண்டிச்சேரி மாதிரி ஒரு தனி மாநிலமாக புதுக்கோட்டை வந்திருக்க வாய்ப்பு எப்படி
இல்லை, ஆயிருக்காது. எப்படின்னா அன்னைக்கு வந்து பாண்டிச்சேரி என்பது கடல் வாணிபத்தில் ஒரு சின்ன பகுதியாக இருந்து கடல் வாணிபத்துக்கு பெரிய இடமா இருந்துச்சு. புதுக்கோட்டை அப்படி ஒன்றும் வாணிபத்துக்கு பெரிய இடமா இல்லை. ரெண்டாவது, நம்ம இதை விட்டு தாண்டி எங்கே போகணுன்னாலும் அடுத்த பிரிட்டிஷ்காரனுடைய சமஸ்தானத்துக்குள்ளேயோ இல்லை இந்திய அரசாங்கத்தினுடைய இடத்துக்குள்ளேயோ தான் போகணும். பக்கத்தில் இருக்க திருச்சிக்கு போனாலும் தஞ்சாவூர் போனாலும் காரைக்குடிக்கு. ஆனால் பாண்டிச்சேரி அப்படி இல்லை. பாண்டிச்சேரியிலேருந்து நீங்கள் கப்பலில் ஏறி இல்லை போட்டில் போய் எங்கே வேணாலும் போகலாம். அந்த மாதிரி ஒரு வழி இருந்துச்சு. தந்தையார் நிறைய கடன் வச்சுருந்தார். கடன்களை எல்லாம் எங்கள் அப்பா அந்த கடனுக்காக வேண்டி, என் தந்தையார், எங்கள் பெரிய தந்தையார் ஒருத்தர் இருந்தார், கடனுக்காக வேண்டி வச்சு கடனெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே Congress இல் நிறையா சமூக சேவைகள் செஞ்சுருக்கிறாங்க. ஒன்றும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்டக்குளத்தில் ஒரு சின்ன திண்ணை பள்ளிக்கூடம் மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தை வந்து அந்த 8வது வரைக்கும் ஒரு higher secondary school, higher elementary school ஆக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹை ஸ்கூல் ஆக்கியிருக்காங்க. அப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆக்குனாங்க. அப்புறம் அண்டக்குளத்தில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 254 கிலோமீட்டருக்கு புதிய சாலைகள். புதிய சாலைன்னா அண்டக்குளத்துலேருந்து இந்த ரோட்லேருந்து வைத்தூர் மாந்தாங்குடி வரைக்கும் போகிற சாலை, அண்டக்குளத்துலேருந்து பெருங்களூர் போகிற சாலை, அண்டக்குளத்துலேருந்து வீரக்குடி பக்கம் போகிற சாலை, சென்னைக்குடி உப்புளிக்குடி சாலை, ராஜகுளத்தூர்லேருந்து உப்புளிக்குடி கீரனூர் போகிற வரைக்கும் சாலை, இந்த மாதிரி சாலைகள்லாம் எங்கள் அப்பா வந்து சலஸ்தாபன திட்டங்களில் இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து என்னுடைய தந்தையார் வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய ஆணையக்குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டு இருந்திருக்கிறாங்க.
இருந்திருக்காங்க
அதனால் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் உணவு தட்டுப்பாடு நிறைய இருந்து அமெரிக்காவிலேருந்து PL 480ங்கிற திட்டத்துலேருந்து தான் நமக்கு அரிசி, கோதுமை, பால் பவுடர் இதெல்லாம் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அப்போ காமராஜ் சொல்லியிருக்கிறாரு 1960-61 இங்கே நிலங்கள் தரிசாக வச்சுருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் நீங்கள் வந்து எல்லாரையும் விவசாயம் பண்ண சொல்லி ஒரு பிரச்சார இயக்கம் பண்ணுங்கள். வினோபாவோட சேர்ந்து வினோபாவுடைய இயக்கத்தில் நிறைய பூமி தான இயக்கத்துல எல்லாம் போய் எங்கள் அப்பா ஈடுபாடு வச்சுருக்காங்க. அதனால் அது இல்லாமல் பாரத் சேவக் சமாஜ்னு ஒன்று இருந்துச்சு அந்த காலத்தில்.
ஆரம்பத்தில்.
அந்த பாரத் சேவக் சமாஜினுடைய மாவட்ட தலைவராகவும் என்னுடைய தந்தையார் அந்த காலத்தில் இருந்தாங்க 1950-52களில். அப்புறம் காமராஜனுடைய கோரிக்கையை ஏற்று இந்த தரிசு நிலங்கள் வச்சுருக்கவங்களை எல்லாம் நிர்பந்தப்படுத்தி விவசாயம் செய்யுங்க, நீங்கள் விவசாயம் செய்யலைன்னா யார்ட்டையாவது ஒரு குத்தகைக்கு வாரத்தை எப்படியாவது பண்ண சொல்லும்போது கிணறுகள், மின்சார வசதி இதெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப இல்லை. அப்போ வந்து நம்ம முன்னாள் அமைச்சராக இருந்த, புதுக்கோட்டையினுடைய அமைச்சராக இருந்த தியாகி ராமையா அவர்கள் வந்து எங்கள் தந்தையாருக்கும் ஜூனியர் தான் இருந்தாலும் ரொம்ப நல்ல நெருங்கிய நண்பர்.
ராமையா.
அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் மின்சாரத்தை கொடுத்து எல்லா ஊர்களுக்கும் மின்சாரத்தை கொண்டு வந்து அந்த கிராமங்கள்ல எல்லாம் மின் இணைப்பு கொடுத்து விவசாயத்தை ஊக்குவிக்கும் போது அப்போ இது வந்து ஒரு இனாம் நிலம். இந்த நம்ம நிற்கிற இடம் 487 ஏக்கர் 37 சென்ட் ஒரே சர்வே நம்பரில் உள்ள ஆரணிப்பட்டி அக்ரஹாரத்தில் உள்ள 22 மகாஜனங்கள்னு சொல்லக்கூடிய அந்த பிராமணர்களுக்கு ராஜா கொடுத்த இனாம் நிலம். இந்த நிலத்தில் பாதி பேர் வந்து நிலத்தை தரிசாக வச்சுருந்தாங்க. இவங்களுடைய கொள்கை என்னென்னா, இவங்க வந்து இந்த இங்கே இருக்கிற குடியானவர்களுக்கோ ஏழைகளுக்கோ அந்த நிலத்தை விற்கிறது இல்லைன்னு சொல்லி வச்சுருந்துருக்காங்க. இதெல்லாம் எங்கள் அப்பா போய் அவங்களையெல்லாம் பார்த்து பேசி, இந்த காலத்தில் உங்களுக்கு இந்த நிலங்களையெல்லாம் நீங்கள் வந்து தரிசாக வச்சுருக்கக்கூடாது, ஒன்றும் நீங்கள் வந்து விவசாயம் செய்யுங்க, நாங்கள் உங்களை விலைக்கு கேட்கல, நீங்கள் இனாமாவும் கேட்கல, விவசாயம் செய்ய முடியலைன்னா விலைக்கு எனக்கு கொடுங்க, உங்களுக்கு ரொக்கத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சரி விற்கிறதுக்கு 2-3 ஐயர்களை எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப வேண்டியவங்க, எங்கள் தாத்தா கிட்ட வைத்தியம் பண்ணி பொழைச்சவங்க, உங்க நீங்களே கேட்குறீங்கன்னு எங்கள் தகப்பனாருக்கு அந்த நிலத்தை எல்லாம் விற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா அதுக்கு ஒரு நியாயமான விலை கொடுத்து அவங்களால எல்லா நிலங்களும் வாங்க முடியாதுங்கிறதுனால எங்களுடைய நண்பர்கள், எங்கள் அப்பாவுடைய நண்பர்கள் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அதெல்லாம் வந்து ஒரு வரலாறே இருக்குது செம்பாட்டூரில்.
அப்படி உருவானது தான் அந்த பாரதிபுரம்.
இந்த பாரதிபுரம் இங்கே வந்து 150 ஏக்கர் இது எங்களுக்கு தனிப்பட்ட நபருக்கு சொந்தமானது மட்டுமல்ல, 16 நபர்களுக்கு சொந்தமானது.
சூப்பர்.
வணக்கம். தனபதி அவர்களுடன் துணைவியார். என் பெயர் சங்கமித்ரா. கல்யாணம் ஆனதற்கு பின்பு அவருடன் இணைந்து பல பணிகள் செய்திருக்கிறேன். எங்கள் மாமனார் வந்து ஒரு தியாகி. அவருடன் அவருடைய நினைவு நாளாக நாங்கள் அண்டகுளம் பள்ளியில் பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறோம். வருடம் வருடம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி பல பள்ளி மாணவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறோம். இதை தவிர அவருடன் பொதுப்பணியில் நானும் திருக்குறள் பேரவை, இயற்கை விவசாயம், மற்ற எல்லா பணிகளிலும் அவருடன் ஒத்துழைத்திருக்கிறேன். அவரும் எனக்கு நிறையா ஒத்துழைத்து நான் இன்று எழுதுகிற அளவுக்கு என்னை பெரிய ஆளாக கொண்டு வந்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.
எங்கள் தந்தையார் 1964 வாங்கியிருக்கிறாங்க. அப்போல்லாம் தரிசு நிலங்களாக இருக்கும்போது கலர் உவர் நிலங்களாக இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து நல்லா சீர்திருத்தம் பண்ணி அப்புறம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வந்து 2000ல் நம்மாழ்வார் வழியில் இயற்கை விவசாயம். நம்மாழ்வார் வந்து அடிக்கடி எங்களுடைய தோட்டத்துக்கு வருவார். என்னுடைய தந்தையார், எங்கள் பெரிய தந்தையார்கிட்ட பற்றி சித்த மருத்துவம், மூலிகைகளை பற்றியெல்லாம் நிறையா விஷயங்களை வந்து அவர் பேசுவார், நிறையா தெரிஞ்சுக்குவார். அந்த சமயங்களில் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி பண்ணணும். எங்களுடைய தோட்டத்தில் என்னென்ன பண்ணுறோம்னா, எங்களுடைய குடும்பங்களுக்கு தேவையான அத்தனை பொருள்களும், காய்கறி, அதே மாதிரி பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், நெல், சிறுதானியங்கள், எல்லா பொருள்களும் நம்ம குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை பூராவும் நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறோம். நாங்களும் அந்த பொருள்களை நஞ்சில்லாத எல்லாமே இயற்கை வழியில் தான் உற்பத்தி பண்ணுறோம். இதை வந்து எங்களுடைய உணவு தேவைக்கு, எங்களுடைய குடும்பத்தாருடைய உணவு தேவைக்கு போக. அதே மாதிரி நாங்கள் ஒரு மாதிரி விவசாய பண்ணையா இங்கே வந்து எப்படின்னாக்கா ஒரு பசுமை போர்வை, இப்போ நெல் இதெல்லாம் எல்லோரும் செய்கிறாங்க. இருந்தாலும் பல தானியங்களும் பல பொருள்களும் நாங்கள் விவசாயம் பண்ணி எங்கள் புதுக்கோட்டையில் இயற்கை விவசாய உற்பத்தியாளர் நிறுவனம் என்ற ஒரு நிறுவனத்தை 2014 துவங்கினதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தில் நானும் ஒரு இயக்குநராக இருக்கேன். எங்கள் நிறுவனத்தின் மூலமாக மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் இந்த இயற்கை உணவு கிடைக்கிறதுக்கு கொண்டு போகிறதுக்கான வேலைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் நாங்கள் எங்கள் தடம் பதிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலத்தில் ஒரு பசுமை போர்வையை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த இடங்களில் நிறைய மரங்கள் வளர்க்கணும். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கேன். அதனால் இந்த எங்கள் தோட்டத்தில் 4 லட்சம் மரங்கள் வச்சுருக்கோம். என்னுடைய தந்தையார் விதைத்த விதை, அதை நாங்கள் வந்து என்னுடைய சகோதரர்கள் 2 பேர், என் கோவிந்தசாமி என்ற ஒரு சகோதரர் முன்னாள் ஊராட்சி மன்ற மூட்டாம்பட்டி பஞ்சாயத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். அடுத்த சகோதரர் உமாபதி என்ற ஒரு சகோதரர் இருக்கிறார். நாங்கள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும், எனக்கு வயசு 76 ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் கூட்டு குடும்பமாகத்தான் இருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை விடாமல் இன்று வரை நாங்கள் தொடர்ந்து செய்து வர்றோம். இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு 7-8 கிணறுகள் இருக்கிறது பாசனம் செய்வதற்கு. ஒரு பெரிய கண்மாய், ஆரணி குளம் என்ற கண்மாய் இருக்கிறது. அது மாதிரி ஒரு அணை கட்டி அதுலேருந்து தண்ணி வந்து எங்கள் கண்மாய்களுக்கு நிறையிற அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. எல்லோரும் ஒற்றுமையாக ஒரு கூட்டு பண்ணையாக நாங்கள் இன்று வரைக்கும் நடத்திட்டு வர்றோம். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழை இல்லை, தைல மரங்களால் பெரிய பாதிப்பு இருக்குங்கிற ஒரு காரணத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு 20 ஆண்டுகளாக அதற்கு எதிராக குரல் கொடுத்து அதற்கு வேணுங்கிற ஆவணங்கள்லாம் சேர்த்து மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கும் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது போன்ற பல பொது வாழ்க்கையில் பல்வேறு சமூக பணிகளையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய தந்தையாருடைய நினைவாக ஆண்டுதோறும் அண்டக்குளத்தில் இருக்க அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழாவன்று அந்த பள்ளி மாணவர்களுடைய கல்வியை ஊக்குவிப்பதற்காக அவர்களுக்கு புத்தகங்கள் வழங்குவது, பரிசு ஊக்கத்தொகை வழங்குவது, பரிசுகள் வழங்குவது போன்ற பல்வேறு செயல்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்களுடைய தாத்தா கோவிந்தன் அவர்கள் ஆரம்பித்த, கோவிந்தன் பண்டிதர் அவர்கள் ஆரம்பித்த 140 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பித்த என்னுடைய தண்ணீர் பந்தல் வைத்து கோயில் அன்னதான சத்திரம் இருக்கிறது. அந்த சத்திரத்தையும் நாங்கள் வந்து விடாமல் தொடர்ந்து தொய்வில்லாமல் இன்று வரை நாங்கள் எங்கள் குடும்பத்தார் நடத்தி வருகிறோம். இது போன்ற பல சமூக சேவைகளையும் நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். மருத்துவ உதவிகள், யாருக்கு என்ன உதவி வேணாலும் எங்களால் முடிஞ்சதை, ஒன்றும் பொருளாதார உதவியால் எங்களால் செய்ய முடியாட்டியும் எங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை வச்சு எங்களுடைய தொடர்புகளை வச்சு எல்லாருக்கும் இன்றைக்கு வரைக்கும் மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சொன்னாங்கன்னா உடனே அவங்களுக்கான உதவிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் என்னுடைய சுருக்கமான வரலாறு. நாங்கள் வந்து ஒரு இயற்கை விவசாயி என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன். நஞ்சில்லாத உணவை நாமும் உண்ண வேண்டும், பிறருக்கும் வழங்க வேண்டும் என்ற நம்மாழ்வாருடைய கொள்கையிலே நான் விடாப்பிடியாக இருந்து நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது எங்களுக்கு பெருமையான விஷயம்.
இப்போ இவ்வளோ பெரிய தோட்டத்துக்கு நிறையா போர் செட் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இருந்தாலும் கேணி வெட்டுறதுல ஒரு தனி கவனம் செலுத்தி இப்போ அண்மை காலத்துக்கு முன்னாடி கேணி வெட்டியிருக்கீங்க. இந்த இவ்வளோ பெரிய கேணி வெட்டியிருக்கீங்களா, இந்த கேணியை பற்றி சொல்லுங்கள். கேணியோட வரலாறு என்ன?
இது எங்களுடைய பகுதி எப்படின்னு கேட்டால் ஒரு 30 அடிக்கு கீழே கரும்பாறைகள் உள்ள பகுதி. இங்கே வந்து ஆழ்குழாய் கிணறு அமைச்சு அதுலேருந்து தண்ணி கிடைக்கிறது கஷ்டம். இந்த மாதிரி திறந்த வெளி கிணறுகள் மட்டும்தான் அமைக்க முடியும். இது வந்து என்னுடைய தந்தையார் 1970ஆம் ஆண்டு இந்த கிணறு வெட்டி, இந்த கிணறுல வந்து சுற்றி இந்த இடத்துல எப்படின்னு கேட்டால் ஒரு 3 அடிக்கு கீழே பார்த்தீங்கன்னா பூரா மணல் இடிஞ்சு வெட்டிக்கிட்டு இருக்கும்போதே இடிஞ்சு விழுந்து போயிடும். இதை வந்து பெரிய அளவில் கிணறாக பிரித்து வெட்டி உடனடியாக கட்டுறதுக்கு அந்த காலத்தில் எங்கள் தந்தையாருக்கு வேண்டிய ஒரு எங்கள் தந்தையார் வந்து பல கோயில்களில் திருப்பணிகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீரங்கம் கோயிலில் ஐந்து ஆண்டுகள் பெரிய திருப்பணி செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி சமயபுரம், திருவானைக்கோயில் இது போன்ற கோயிலெல்லாம் எங்கள் தந்தையார் வந்து திருப்பணி 1971லேருந்து 78, 80 வரைக்கும் திருப்பணி செஞ்சுருக்காங்க. அங்கே வந்து இந்த கல்லை வந்து நிறுத்தக்கூடிய ஒரு தொழில் நிபுணர் ஒருத்தர் எங்கள் தந்தையாருக்கு வயசானவர் பழக்கமாக இருக்கார். அவரை கொண்டு வந்து இந்த கிணறை வந்து எந்த விதமான கலவையும் இல்லாமல், சிமெண்ட் கலவையெல்லாம் இல்லை, வெறும் கல்லை வந்து கரெக்டாக அந்த காடியை வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. இது பூரா தகட்டு கல்,
ஓ, அந்த இது ஃபுல்லாக எல்லாமே.
ஃபுல்லாக தகட்டு தான். தகட்டை வந்து அப்படியே சும்மா நிறுத்தியிருக்காங்க. இந்த டெக்னாலஜி வந்து இந்த கிணறுகள் வந்து ரொம்ப குறைவான இடங்கள்லாம் இருக்கும். இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதியை பொறுத்த வரைக்கும் இது 60 அடி இந்த கிணறுடைய.
இது எத்தனை அடி கிணறு? இது மாதிரி எத்தனை கிணறு இங்கே இருக்குது?
இங்கே வந்து 7 கிணறுகள் இருக்குது.
7 கிணறு.
7 கிணறு இருக்குது.
பாரதிபுரத்தில் இப்போ என்னென்ன மாதிரியான விவசாயங்கள் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு வருது?
பாரதிபுரத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சாதாரண வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையில் இருக்கக்கூடிய காய்கறிகள், கிழங்கு, வெங்காயம் உள்பட நாங்கள் இப்போ அதெல்லாம் சாகுபடி பண்ணியிருக்கோம். நிலக்கடலை, எள், உளுந்து, பாரம்பரிய நெல் வகைகள், அதே மாதிரி தென்னந்தோப்பு இருக்குது, தென்னை மரங்கள் இருக்குது, மாமரங்கள் இருக்குது, எலுமிச்சை மரம் இருக்குது, பலா மரம் இருக்குது, முந்திரி மரங்கள் தோப்புகள் வச்சுருக்கோம். இது போன்ற எந்த ஒரு விவசாயம் என்றாலும் நம்முடைய உணவு தேவைக்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எல்லா எண்ணெயும் உற்பத்தி செய்வதற்கான தேவையான பொருள்கள்லாம் நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறோம். எங்களுக்கு போக உபரியாக இருக்கக்கூடியது எங்கள் புதுக்கோட்டை இயற்கை விவசாய உற்பத்தியாளர் நிறுவனத்தில் எங்களுடைய பொருள்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதிலே நான் ஒரு இயக்குநராக இருக்கேன்னு சொன்னேன். எங்களுடைய கொள்கையில் இதுவும் ஒரு கொள்கை. இப்போ 5000 பனை விதைகள் போட்டு முளைச்சிருக்கு. அதையும் இப்போ நீங்கள் பார்க்குறதுன்னா பார்க்கலாம். இதுக்கெல்லாம் பாய்ச்சல் ஆதாரங்கிறது எங்களுடைய கண்மாயம், எங்களுடைய கிணறுகளும் இயற்கையான மழையையும் நம்பி தான் நாங்கள் இந்த விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து லாப நோக்கத்தோடு செய்யக்கூடிய ஒரு பண்ணை அல்ல. எங்களுடைய சமூக நோக்கத்தோடு எல்லாம் சாகுபடி செய்ய வேண்டும். நஷ்டமும் இருக்கும், லாபமும் இருக்கும். எல்லா பயிர்களும் செய்யும்போது அதை ஈடுகட்டிடும். நெல்லில் நஷ்டம் வரும்போது கடலையில் வர்ற லாபம் ஈடுகட்டும், கடலையில் நஷ்டம் வரும்போது எள்ளில் வர்ற லாபம் ஈடுகட்டும். அந்த முறையில் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களை போன்ற பெரு விவசாயிகளுக்கு மாவட்ட நிர்வாகம், அரசாங்கம் என்ன செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும்?
நான் வந்து பெரு விவசாயி அல்ல, எங்களுடைய குடும்பம் பெரிய பெரு விவசாயி. தனிப்பட்ட நான் வந்து ஒரு 10 ஏக்கருக்குள்ளே உள்ள சாதாரண விவசாயி தான். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நிலம் பூரா நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நாங்கள் பார்க்கிறவர்களுக்கு, வெளியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய விவசாயியாக தோன்றுகிறோம்.
உங்களை போன்ற சிறு விவசாயிகளுக்கு அரசாங்கம் என்ன செய்யும்?
சிறு விவசாயிகள், நடுத்தர விவசாயிகளுக்கு அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு நாங்கள் இயற்கை விவசாயம் செய்வதற்கு இப்போ தான் ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் நாங்கள் கேட்குறோம். இந்த நிலத்தை வளப்படுத்துவதற்கு, மண்ணில் இருக்கக்கூடிய இயற்கை கரிமங்களை பெருக்குவதற்கு பலதானிய விதைப்பு, அதே மாதிரி பசுந்தாள் விதை இதெல்லாம் இடம் இலவசமாக கொடுக்க, குளத்தில் இருக்கக்கூடிய வண்டலை எடுத்து இந்த நிலங்களை மண்ணை வளமாக்குவதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு அரசாங்கத்தில் கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம். கடந்த வாரம் திங்கட்கிழமை வந்து சென்னையில் மாண்புமிகு அமைச்சர் தலைமையில் நடந்த அந்த கோரிக்கை நிகழ்வில் கூட எங்களுடைய கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்குறோம். அரசாங்கம் நிறைய செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இயற்கை விவசாயத்தில்.
உங்களுடைய தந்தையார், உங்களுடைய தாத்தா, உங்களுடைய முன்னோர்கள் பற்றி சொன்னீங்க.
ஆமாம்,
திரு GS Thanapathi யாரு? அவர் என்னென்ன பதவிகளில் தற்போது இருக்கின்றார்?
நான் வந்து ஒரு சராசரி மனிதன். நான் வந்து என்னுடைய தந்தையாரோட வழியில் 1971 குன்றண்டார் கோயில் இளைஞர் congress தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதிலிருந்து congress பேர் இயக்கத்தில் தொடர்ந்து இன்று வரை நான் பணியாற்றி வருகிறேன். அது ஒரு பக்கம். நான் congress இல் வந்து அகில இந்திய congress கமிட்டி உறுப்பினராக 2 முறை இருந்திருக்கிறேன். மாநில செயற்குழு உறுப்பினராக 3 முறை செயற்குழு உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டு இருந்திருக்கிறேன். அது போன்ற பல பொதுக்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறேன். விவசாய சங்கத்தை அகில இந்திய விவசாயம் பாரத் கிருஷி சமாஜ் என்ற அகில இந்திய விவசாய சங்கத்தினுடைய புதுக்கோட்டை மாவட்ட தலைவராக இருந்தேன். பின்னாடி அதிலிருந்து பதவி உயர்வு பெற்று மாநில பொதுச் செயலாளராக என்னை நியமித்திருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்ட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். இது போன்ற எங்கள் அண்டக்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளியினுடைய புரவலராக இருக்கிறேன். மேலாண்மை குழுவில் வந்து நான் ஒரு உறுப்பினராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறேன். இதெல்லாம் என்னுடைய சமூக பணிகளுக்கு எனக்கு என்னுடைய உறுதுணையாக இருப்பது என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய மனைவி ஒரு எழுத்தாளர். அவங்க நிறைய சிறுகதைகள், கவிதைகள் அதெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. என்னுடைய பிள்ளைங்கள்லாம் எல்லாம் கல்யாணம் ஆகி அவங்கெல்லாம் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. என்னுடைய ஒரே மகன், அவர் வந்து ரொம்ப பின்னாடி பிறந்தவர். அவர் வந்து சட்டம் பயின்று கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு இறுதி ஆண்டு. எனக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் என்னுடைய சகோதரர்களும் சகோதரருடைய குடும்பத்தாரும் என்னுடைய தம்பி 2 பேரும் எனக்கு வந்து ரொம்ப பாச நேசத்தோடு என்னோட ரொம்ப இணக்கமாக எனக்கு எல்லா உதவிகளும், நான் வந்து என்னை அந்த வேலை செய்யலை இந்த வேலை செய்யலைன்னு சொல்லாமல் என்னை வந்து பொது வாழ்க்கையில் பொது சமூக சேவையில் செய்கிறதுக்கு அவர்கள் அனுமதித்து எனக்கு எல்லா உறுதுணையாக இருக்கிறார்கள். இதெல்லாம் எனக்கு இறைவன் கொடுத்த வரம்.
உங்கள் அன்போடு பெரிய விஷயம். ஒரு சுதந்திர பாரம்பரியமிக்க ஒரு சுதந்திர போராட்ட குடும்பத்திலிருந்து பிறந்து இன்னைக்கு இந்த விவசாயிகளுக்கும் தானும் ஒரு விவசாயியாக இருந்து இது போன்ற கட்டமைப்புகளை மேம்படுத்தி அதை தொடர்ந்து பராமரிக்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு நீங்களும் உங்களுடைய தந்தையார் போல் பேரும் புகழும் எடுத்து இந்த மண்ணுக்கும் பயன் தொடர்ந்து பணியாற்றி வர்றீங்க. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறணும்னு நாங்களும் pudugaivaralaru சார்பில் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நீங்கள் வந்து இது மாதிரி எங்களை போன்ற விவசாயிகளை எல்லாம் ஊக்குவித்து வருகின்ற புதுகை வரலாறுக்கு மீண்டும் மீண்டும் பல தடவை நன்றி சொன்னாலும் தகும். நன்றி.
நன்றி ஐயா.